பார்த்தீங்கன்னா ஏராளமான டொப்புகள் இருக்குது. எல்லா கலர்லேயுமே இருக்குது டொப் ஐட்டம், பிரிண்டட் டொப்புகள். மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி இப்படி இதே மாடலில் இதே பேட்டர்னில் வரும். 2496 ரூபா ப்ரைஸை பாருங்கள். ஒரே கலர்லேயே அஞ்சாறு கலெக்ஷன் உடுப்புகள் இருக்குது. இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற கொட்டன் எல்லாம் பியோர் கொட்டன். இங்கே இப்போ இந்த கொட்டன் எல்லாம் நல்ல ரிச்சான கொட்டன், நல்ல லுக்கான கொட்டன். சும்மா நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த கொட்டனை பாருங்க, இந்த கொட்டனோட டிசைனை பாருங்க. இது XXL, சும்மா வேறு லெவலில் இருக்கு. இங்கே பாருங்க, அப்படி ஒரு இது சீக்வன்சி ஒர்க் இல்லை, த்ரெட் ஒர்க். அதாவது பார்த்தீங்கன்னா நூல்களால் ஒர்க் பண்ணியிருக்கு. இங்கே பாருங்க, கழுத்துண்ட டிசைனை பாருங்க, பொடி டிசைனை பாருங்க. சும்மா இது மீடியம், XL, XXL, 3 கலர்ஸ்லேயுமே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஷர்ட்டுன்ற இதான் மாடல் பஞ்சாபி. இதுன்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ்ண்டா 3995 ரூபா. இது 3995 ரூபா. சைஸ் பார்த்தீங்கன்னா இது லார்ஜ். இது இந்த மாடலை பார்த்தீங்கன்னா இது இந்த இதை பாருங்க, சும்மா கீழே நல்லா ஒர்க் பண்ணியிருக்கு அப்படியே. இங்கே பார்த்தீங்கன்னா ஆடைகளும் சாம்ராஜ்யம் என அழைக்கப்படுகின்ற சென்னை விலையில குறைந்த பிரைஸில் யாழ்ப்பாணத்தை உடுப்பை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இங்கால பார்த்தீங்கன்னா முற்றிலும் பாய்ஸுக்கான கலெக்ஷன் உடுப்புகள் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கால டெனிம் ஜீன்ஸ் ஐட்டம் இருக்குது. டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான ஜீன்ஸ்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைஸ் 28, 1089, 1089 ரூபாய். சைஸ் 28 ரெண்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. எல்லாமே நீங்கள் உங்களோட தேவையான நல்ல நல்ல கலர்ஸில் இருக்குது உடுப்புகள். டெனிம் ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே. ஹாய் வியூவர்ஸ், welcome இந்த Jaffna Boys channel. இந்த சேனலுக்கு புதுசுண்டா மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்களே. நாங்கள் இன்றைக்கு ஒரு ஆடைகளின் சாம்ராஜ்யம் என்று சொல்லப்படுகின்ற ட்ரெஸ் டீல் மும்பை என்ற ஒரு ஷொப்புக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது இந்த கடையை பார்த்தீங்கன்னா கடை மாதிரியே தெரியாது. இந்த கடைக்குள்ள போனா தான் கடை மாதிரியே தெரியும். ஏனென்றா இந்த கடை ஹோல்சேல் கடை. அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரபல்யமான பெரிய பெரிய உடுப்பு கடைன்ற முதலாளிமார் இங்க இருந்து கொண்டு டிக்கெட் காசு, புக்கிங் காசு எல்லாம் புக் பண்ணி இந்தியாவில் போகிறாங்க. இந்தியாவில் போய் சென்னை, மும்பை, கல்கத்தா இந்த ஏரியா பிரபலமான இடங்கள்ல குறைந்த விலையில, மலிவான விலையில நல்ல பெருமதிமிக்க ஆடைகள், சல்வார், லெஹங்கா, இப்படி ஏராளமான ஆடைகள் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்டு வராங்க.
அப்படி எடுத்துக்கொண்டு வர்றதெல்லாம் வீண் விரயம். அதாவது டிக்கெட் காசு, நேர வீண் விரயம், இப்படி ஏராளமான செலவுகள் இருக்குது. அந்த சென்னை விலையிலேயே யாழ்ப்பாணத்துல கச்சேரிக்கு முன்பாக மடத்தடி ரோட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது தண்ணி டேங்க் இருக்குது. தண்ணி டேங்குக்கு பக்கத்துல தான், கச்சேரிக்கு மடத்தடி ரோட்டுக்கு பக்கத்துல தான் ட்ரெஸ் டீல் மும்பை, அதாவது இந்த சோட் விரிவாக்கம் டிடிஎம் என்ற கடை தான். இங்க பாத்தீங்கன்னா என்ன இதண்டா, அதாவது சென்னையில என்ன ப்ரைஸுக்கு நாங்கள் எடுக்கிறோமோ, மலிவான ஆடைகள் என்ன ப்ரைஸில் எடுக்கிறோமோ அதே ப்ரைஸில் இங்கே எடுத்துக்கொள்ளலாம். ஹோல்சேல் தான், அதாவது சில்லறை வியாபாரிக்கு உடுப்பே இல்லை, எல்லாம் மொத்தமாக தான் எடுத்துக்கொள்ளலாம். அதாவது ஹோல்சேலில் எடுத்துக்கொள்ளலாம். யாழ்ப்பாணத்தில் பிரபஞ்சமான பெரிய பெரிய முதலாளிமார் இங்கே தான் வந்து எடுத்துக்கொண்டு இருக்கிறாங்க. நீங்களும் ஒரு பெரிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்கன்னா இங்கே வாங்க. இங்கே வந்து உங்களுக்கு விருப்பமான கலரில், என்னென்ன ஸ்டைலில், என்ன அளவில் உடுப்பு வேணுமோ எடுத்துக்கொண்டே போகலாம். உள்ள போய் பார்க்க போறோம். இது சம்பந்தம் வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஜெயா பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. மீன் மக்களே, நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சென்னை விலையில யாழ்ப்பாணத்திலையும் பெரிய பெரிய முதலாளிமார் உடுப்பு எடுத்து கொண்டிருக்கிறாங்க. அது உங்களுக்கு தெரியுமோ தெரியல, சென்னையில் என்ன ப்ரைஸ்லையோ அதே ப்ரைஸில் யாழ்ப்பாணத்திலையும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த இடமெல்லாம் நான் சொல்லியிருக்கேன் வீடியோவில். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே முற்றிலும் ஆண்கள், பெண்கள், சிறார்கள், சிறுமிகள் வந்து ஏராளமான ஆடைகள் இருக்குது. கீழே பார்த்தீங்கன்னா சும்மா உடுப்பு எல்லாம் கொட்டி கிடக்குது. இதுக்கு என்னென்னு நான் நிற்கிறேன்னு எனக்கே தெரிஞ்சு கூட. ஏன்டா இப்போ கால் சுத்த வர இந்த உடுப்பு கால் உடம்பு ஃபுல்லாக உடுப்பு எல்லாம் ஏராளமான ஆடைகள் இருக்குது. இப்போ நான் நிற்கிற இடம் முற்றிலும் பாய்ஸுண்ட ஷர்ட்டுகள், ஜீன்ஸுகள், ஏராளமான உடுப்புகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா முற்றிலும் இந்த உடுப்பு கடலுன்றே சொல்லலாம். அப்படி ஒரு இடம். நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்க. அதாவது பெரிய பெரிய ஹோல்சேலாக தான் கொடுப்பாங்க. ரெண்டு மூணு தான் சொல்கிறேன். அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பெரிய பெரிய முதலாளிமார் இங்கே வந்து எடுக்கிறாங்க விலை குறைஞ்ச விலையில. அதாவது நீங்கள் இனி புது புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறீங்களா இருந்தீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி உங்களுக்கு தேவையான உடுப்புகளை எல்லாத்தையும் ஸ்டொக்காக எடுத்துக்கொண்டே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இங்கால முற்றிலும் பாய்ஸ் இந்த கலெக்ஷன் உடுப்புகள் இருக்குது, மாடல் மாடல் ஷர்ட்டுகள் இருக்குது. இது இந்த ப்ரைஸ் பார்த்தோம்னா இங்கால முற்றிலும் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸ்லேயும் பாய்ஸுக்கான ஷர்ட் ஐட்டம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கால க்ரீனில் மூன்று ஷர்ட் இருக்குது. இந்த ப்ரைஸ் 1860 ரூபா. ஒரு ஷர்ட் 1860 ரூபா. இப்போ நாங்கள் ஒன்றை சாம்பிள் பார்த்தோம்டா ஃபுல் கை ஷர்ட் தான் பாருங்க. எனக்கு நல்ல அளவாக இருக்குது. இது சைஸ் என்னென்னா மீடியம் சைஸ் 1860 ரூபாய். சென்னை விலையில் நீங்கள் குறைவான விலையில் எடுத்துக்கொண்டு போகலாம். சாம்பிள் ஒன்று காட்டியிருக்கிறேன். ஏராளமான கலர்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே ஷர்ட்டுகள் இருக்குது. இங்கே ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஷர்ட் வருது. எல்லாம் ஒரே கலர்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே பிளாக் கலர் ஷர்ட் எடுத்துருக்கிறேன். இதுன்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ்ண்டா 2199 ரூபாய். 2199 ரூபாய். நீங்கள் என்னடா விலை குறைக்க மாட்டீங்கன்னு நப்பியார். எல்லாமே விலை குறைச்சி தான் போட்டுருக்கு. சென்னை விலையில் அங்கே என்ன ப்ரைஸோ அது மாதிரி தான் யாழ்ப்பாணத்துலேயும் 2199 ரூபா. 4 ஷர்ட் இருக்குது. இதில் ஒரு ஷர்ட் தான் 2199 ரூபா. நீங்கள் கோர்ஸ் எல்லாம் அப்படியே மொத்தமாக எடுத்து எடுத்து கொண்டு போவீங்களா இருங்கடா, அதுக்கு எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது, குறைச்சி தருவாங்க. இப்போ நாங்கள் ஒரு சாம்பிளுக்கு ஒரு ஷர்ட் எடுத்து பார்த்தோம்டா கலர்ஸ்லையுமே இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உண்மையில இந்த ஷர்ட்டுன்ற இதான் மாடல் பஞ்சாபி. இதுன்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ்ண்டா 3995 ரூபா. இது 3995 ரூபா. சைஸ் பார்த்தீங்கன்னா இது லார்ஜா லார்ஜ். இது இந்த மாடலை பார்த்தீங்கன்னா இது இந்த இதை பாருங்க, சும்மா கீழே தான் நல்லா ஒர்க் பண்ணியிருக்கு. அப்படியே உடுப்புண்ட இதை பாருங்க, நல்ல மாடலில் இருக்குது. இங்கே இந்த கழுத்து ஒர்க்கை பாருங்க, நல்லா டிசைன் பண்ணியிருக்கு. அப்படியே சீக்வன்ஸ் எல்லாம் வச்சு நல்லா இருக்கு பார்க்கவே. இங்கால இங்கே 3175 ரூபா. இதில் இந்த இதை பார்த்தோம்டா இதுக்கு உடைச்ச கையோடய பாருங்க, அப்படியே பார்க்கவே நான் தரமாக இருக்கு உடுப்பு. இங்கே பாருங்க, சும்மா வேறு லெவலில் இருக்கு உடுப்பு. அப்படி இங்கே கீழே பாருங்க, நல்ல சீக்வன்ஸ் எல்லாம் வச்சு சும்மா ஒர்க் பல பலண்டு மின்னுது உடுப்பை. இங்கே இருக்கிற எல்லா உடுப்புகளுமே இந்தியன் உடுப்புகள். இங்கே வாங்க, எல்லாமே இந்தியன் கலெக்ஷன் உடுப்புகள், நம்பர் 1 பெஸ்ட் குவாலிட்டியான உடுப்புகள்லாம் இங்கே கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாய்ஸுக்கான உடுப்புகளை பார்த்து கொண்டு நிற்கிறோம். 2199 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா இங்கே black colour shirt, full கை ஷர்ட், அரைக்கை ஷர்ட் நல்லா இருக்குது பார்க்கவே. எல்லாமே இந்தியா தான். இது என்ன இது சைஸ்ண்டா லார்ஜ் இருக்குது பாருங்கள். எல்லா சைஸ்லேயுமே நீங்கள் முதல் காட்டிய ஷர்ட் மீடியம், இது லார்ஜ், XL, double XL, 3XL எல்லா சைஸ்லேயுமே இங்கே உடுப்புகள் இருக்குது. நான் உங்களுக்கு ஒன்று ரெண்டு சாம்பிள் காட்டிக்கொள்கிறேன். யாழ்ப்பாணத்தில் சென்னை விலையில் குறைந்த ப்ரைஸில் இந்தியன் பிராண்டட் உடுப்புகள் இருக்குது. நீங்கள் புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா இருந்தீங்கன்னா இங்கே உடுப்புகள் இருக்குது. நீங்கள் இங்கேயே எடுத்து கொண்டு போகலாம். இங்கே இருந்து டிக்கெட் காசு, நேரம், ரூம் காசு, வாடகை காசுன்னு டிக்கெட் புக் பண்ணி இங்கேருந்து ஏர்போர்ட்டில் இந்தியாவுக்கு போய் சென்னையில் எடுக்கிறதை விட இங்கே பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்திலேயே கச்சேரிக்கு அருகாமையில் இந்த கடை இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா ஷர்ட்டுண்ட கலெக்ஷன் நாங்கள் பார்த்துருக்குறோம். ஏராளமான கலர்ஸில் இருக்குது. இங்கே வேறுங்க, எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது. இங்கே வேறுங்க, இந்த கலர்ஸில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதிலே நாங்களே வந்து ப்ரைஸ் எடுத்து கொண்டு போகலாம். 2049 ரூபா. நாங்களே எங்களுக்கு தேவையான கலர் பிடிச்சி எங்களுக்கு தேவையான சைஸில் நாங்களே உடுப்புகள் எடுத்து கொண்டு போகலாம். இங்கே வேறு நீங்கள் எல்லா கலர்லேயுமே இருக்குது ஷர்ட்டு. இங்கே இது இந்த ப்ரைஸை பார்த்தீங்கன்னா 1860 ரூபா. 1860 ரூபா. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா கலர்லேயுமே உடுப்பு இருக்குது. இங்கே பாருங்க, இதை பாருங்க, எல்லாம் ஒரேஞ்ச் கலரில் 2010 ரூபா. எல்லா கலர்லேயும் உடுப்பு இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே இந்த கலரை பாருங்க, 2086 ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா ஆடைகளும் சாம்ராஜ்யம் என அழைக்கப்படுகின்ற சென்னை விலையில குறைந்த பிரைஸில் யாழ்ப்பாணத்தை உடுப்பை கொடுத்து கொண்டிருக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா முற்றிலும் பாய்ஸுக்கான கலெக்ஷன் உடுப்புகள் இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கால டெனிம் ஜீன்ஸ் ஐட்டம் இருக்குது. டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான ஜீன்ஸ்கள் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சைஸ் 28, 1089, 1089 ரூபாய். சைஸ் 28 ரெண்டில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்குது. எல்லாமே நீங்கள் உங்களுக்கு தேவையான நல்ல நல்ல கலர்ஸில் இருக்குது உடுப்புகள். டெனிம் ஜீன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே அதோட இங்கே பாருங்க, 1199 ரூபாய். 30 சைஸ், 30 சைஸ் எல்லாமே இருக்குது. இங்க பாருங்க, ஜீன்ஸ் கலர்கள் எல்லாம் blue colour, blue colour denim jeans எல்லாம் நல்ல குவாலிட்டி. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கே 2887. பார்த்தீங்கன்னா ஏராளமான கலர்ஸில் இங்கே உடுப்புகள் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஜீன்ஸை பார்த்தீங்கன்னா இது இந்த ப்ரைஸ் என்னமா இருக்கும்னா 1199 ரூபாய். 34 சைஸ், 30 கடைசி சைஸ் மட்டுமே இங்கே உடுப்புகள் இருக்குது. மீடியம், லார்ஜ், XL, 3XL என்று ஏராளம் கலர் கடைசி சைஸ் மட்டுமே உடுப்புகள் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, 2832 ரூபா. இது பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸ்லையுமே இருக்குது. இல்லை ஒன்று 2832 ரூபா. நீங்கள் ஹோல்சேலில் எடுக்கிறண்டா வந்து எடுத்துக்கொள்ளலாம், குறைஞ்ச ப்ரைஸில் தருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஏராளமான ட்ரெஸ்ஸுகள் இருக்குது. இது டொப் ஐட்டம். கீழே டொப் வந்து கீழே கால் வச்சு பீஸ் என்ன ப்ரைஸ்ண்டா 3070 ரூபா போடுவான். எல்லா கலர்லேயுமே இருக்குது. இங்கே பாருங்க, சாம்பிள் ஒன்று உடைச்சி வச்சிருக்கு, உடைச்சி அதை காட்டுறேன். இங்கே பாருங்க, தொப்பை பாருங்க, தொப்பு நல்லா இருக்குது பார்க்கவே. தொப்புக்கு பார்த்தீங்கன்னா இதே டிசைனில் கால் வச்சும் வருது. இங்கே லாஸ்டிக் தான். இப்படி எல்லா சைஸ்லேயுமே இருக்கு. இங்கே இதை பாருங்க, இதுக்கு கால் வச்சு இங்கே இந்த ஒர்க்கை பாருங்க, சும்மா நல்லா இருக்குது பார்க்கவே. இது இந்த ப்ரைஸ் என்ன ப்ரைஸ் இருந்தால் ப்ரைஸ் இப்படி எல்லா கலர்லேயும் இருக்குது, எல்லா டிசைன்லேயும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4469 ரூபா. இது எல்லாம் அந்த டிசைனை பாருங்க. இதில் ஏராளமான கலர்ஸ் வந்து இருக்குங்க. இது இந்த ப்ரைஸ் 4469 ரூபா. இங்கே பாருங்க, எல்லா கலர்ஸ்லையுமே இது கொடுக்குவார். இதை பார்த்தீங்கன்னா இது பிளாக் கலர். இங்கே இது XXL உடுப்பு, பெரிய சைஸ்ன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா அதை விட இதுக்கு இங்கே இது வருது. அதை விட பார்த்தீங்கன்னா லெகங்கா ஐட்டம், இது சோல் ஐட்டம் வருது. சோலும் பார்த்தீங்கன்னா நல்ல பூ போட்ட டிசைன் எல்லாம் போட்டு எல்லா கலர்ஸ்லையுமே இருக்கு. இங்கே இந்த ப்ரைஸை பாருங்க, இதுதான் இந்த உடுப்புண்ட முடலை இதுதான். இங்கே பாருங்க, உடுப்புன முடலை பார்த்தீங்கன்னா இது இந்த ப்ரைஸை பார்த்தீங்கன்னா 3242 ரூபா. ட்ரெஸ் நல்லா இருக்குது பார்க்க. ஒரே கலர்லேயும் இருக்குது ஆடைகள், ஏராளமான ஆடைகள் இருக்குது ஒரே கலர்ஸ்லையும்.
நாங்கள் இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா சென்னை ப்ரைஸில் என்ன ப்ரைஸில் எடுக்கிறீங்களோ அதே ப்ரைஸில் யாழ்ப்பாணத்திலையும் எடுத்துக்கொள்ளலாம். யாழ்ப்பாணத்தில் முதன்மை தரம் வாய்ந்த பெரிய பெரிய முதலாளிமார் இங்கேருந்து புக் பண்ணி டிக்கெட் காசு, நேர வீண் விரயம், இரவு பகல் பாராமல் இந்தியாவில் போய் உடுப்புகள் எடுத்து கொண்டு வருவாங்க. அதே ப்ரைஸில் யாழ்ப்பாணத்திலையும் பார்த்தீங்கன்னா உடுப்புகள் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எனி பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்களா இருந்தீங்கன்னா அது இந்த வீடியோ உங்களுக்கு உதவும். அதுபோல் எனி இப்போ பிஸ்னஸ் செய்து கொண்டிருக்கிறார்களும் உடுப்புகள் குறைஞ்சி இங்கேருந்து போவீங்க விமான டிக்கெட்டுகள் புக் பண்ணி அதை விட்டுட்டு இனி இங்கே வரீங்களா யாழ்ப்பாணத்தில் ஏராளமான ஆடைகள் குறைந்த ப்ரைஸில் கொடுத்து கொண்டிருக்காங்க. இப்போ நாங்கள் பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா சல்வார் ஐட்டம். சல்வார்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கலர்ஸ்லேயுமே இந்த உடுப்புகள் பார்த்தீங்கன்னா எல்லா இதுலேயுமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏராளமான சல்வார் இருக்குது. அதை விட அங்கால பார்த்தீங்கன்னா ஏராளம் புரோக் ஐட்டம் இருக்குது. இங்கே புரோக்கெல்லாம் பாருங்க, சும்மா பல பலன்னு மினுங்குது பார்க்குது. நான் எனக்கே போக விருப்பம், எடுத்து கொண்டு போக தான் விருப்பமாக இருக்குது. இங்கே எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது, எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. இங்கே பாருங்க, நல்ல கிரீன் கலர் கூட கேர்ள்ஸுக்கு ரொம்ப விருப்பம். ஃப்ரோக் ஐட்டம் பாருங்க, இங்கே எல்லா கலர்லேயுமே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இது சல்வார் ஐட்டம். சல்வார் ப்ரைஸை பார்த்தீங்கன்னா 5800 ரூபா. இந்த ப்ரைஸை பார்த்தீங்கன்னா 5800 ரூபா. எல்லா இந்த சாரின்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3490 ரூபா. இங்கே பாருங்க சாரியை, இதான் இந்த சாரின்ற சாம்பிள் ஃபோட்டோ இதுதான். இங்கே ப்ளவுஸ் பீஸும் ப்ளூவில் தான் பாரு, சாரியும் ப்ளூவில். இதான் இந்த போர்டர். இப்படி இந்த ஒர்க் பண்ணியிருக்கும். ஏண்டா ஓப்பன் பண்ணி காட்டையிலாக ஹோல்சேல்காரருக்கு தான் முன்னுரிமை. அதாவது பாருங்க, இங்கே ஏராளமான இப்படியான உடுப்புகள் இருக்குது. இங்கே பாருங்க, இப்படியான உடுப்புகள் இருக்குது. இப்படி இந்த இதான் சார் இந்த மாடல். இந்த கலரில் பாருங்க, 2429 ரூபாய். எல்லா கலர்ஸ்லையுமே ஒரே கலர்ஸ்லேயே அஞ்சாறு உடுப்புகள் வந்து கொண்டிருக்கு. இங்கே அதோட பாருங்க, இங்கே குழந்தை பிள்ளைகளுக்கு தேவையான உடுப்புகள் இருக்குது. 1150 ரூபாய். இங்கே கிரீன் கலர், இப்படி எல்லா கலர்லேயுமே உடுப்புகள் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னா இங்கே ஏராளமான கலரில் பார்த்தீங்கன்னா சல்வார் ஐட்டம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. சல்வார்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையில நல்லா இருக்குது. எல்லா கலர்லேயுமே சல்வார் இருக்குது. இங்கே எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது, எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏராளமான டொப்புகள் இருக்குது. எல்லா கலர்லேயுமே இருக்குது டொப்பு ஐட்டம், பிரிண்டட் டொப்புகள் மெயினாக பார்த்தீங்கன்னா இங்கே இப்படி இப்படி இதே மாடலில் இதே பேட்டர்னில் வரும். 2496 ரூபா. ப்ரைஸை பாருங்கள், ஒரே கலர்லேயே அஞ்சாறு கலெக்ஷன் உடுப்புகள் இருக்குது. இங்கே இதை பாருங்க, இதுதான் இந்த உடுப்புண்ட மாடலு. இங்கே இந்த 2560 ரூபா இந்த உடுப்பு பாருங்க. நல்ல கலர், இப்படி ஏராளமான கலர்ஸில் இருக்குது. இங்கே பாருங்க, இந்த ப்ரைஸ் 2560 ரூபாய். மாடலை பாருங்க, எல்லா கலர்லேயுமே இருக்குது. பிரிண்ட் டொப்புகள் இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ப்ளவுஸ் இந்த பீஸை ப்ரைஸை பார்த்தீங்கன்னா 1950 ரூபா. லார்ஜ் சைஸ் தான். இங்கே எல்லா லார்ஜ்லேயே பார்த்தீங்கன்னா 4 கலெக்ஷன் உடுப்புகள் இருக்குது. அது மாதிரி எல்லா கலர்லேயுமே இருக்குது. இங்கே பாருங்க, இந்த ப்ரைஸை பார்த்தீங்கன்னா 1850 ரூபா. பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்குது. இங்கே ப்ளவுஸ் ஐட்டம், அதோட பார்த்தீங்கன்னா இங்கே கீழே டிஷர்ட் ஐட்டம், அதோட பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த மாடல் டிஷர்ட்டை பாருங்க, நல்ல லாஸ்டிக் தான் எல்லாம். அப்படி ஏராளமான ஆட்கள் இங்கே பாருங்க, மக்கள்லாம் வாங்கி கொண்டிருக்கிறாங்க. அதோட இங்கே இதை பாருங்க, இங்கே 1680 ரூபா. இங்கே 1680 ரூபா. நல்ல கலரில் இருக்குது. ஒயிட் கலர், பிளாக் கலர், ரெண்டு கலர் எல்லாம் சேர்ந்தது எல்லாமே இருக்குது. இப்படி ஏராளமான கலர்ஸில் பார்த்தீங்கன்னா ஆடைகள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மக்கள், ஏராளமான மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஆடைகளை வாங்கி கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஏராளமான மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஆடைகளை பார்த்து எடுத்துக்கொண்டு ஆட்கள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் ஒன்று வந்து கொண்டிருக்குது. மக்களை வெறும் 500 ரூபாய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடைகள் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே 500 ரூபாய்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடைகள் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இது XXL எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. 500 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஆடைகள் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, 500 ரூபாய் ஆடைகளை சும்மா 1000 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா ஆடைகள் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய்க்கு கொடுத்து கொண்டிருக்கோம். நல்ல ஒரு ஆஃபரில் பார்த்தீங்கன்னா ஏராளமான ஆடைகள் 1000 ரூபாய்க்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த ஆடைகளை பாருங்க, 1000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஏராளமான கலெக்ஷன் உடுப்புகள் பார்த்தீங்கன்னா கொடுத்து கொண்டிருக்காங்க. இங்கே 1000 ரூபாய்க்கு, இங்கே 1000 ரூபாய்க்கு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தனியே எந்த வித சில்க்கும் கலக்காத பியோர் கொட்டன். சைஸை பாருங்க, மீடியம், XL, XXL, 3XL, 6XL மட்டுமே இருக்குது. பாருங்க சைஸை. பியோர் கொட்டன் நல்ல ரிச்சாக இருக்கும் இந்த போட்டிங்கண்டா. உண்மையாக நல்ல துணி, நல்ல ஒரு மெட்டீரியல். இப்படி ஏராளமான கலர்ஸில் இருக்குது பாருங்க. இப்படி ஏராளமான கலர்ஸில் பார்த்தீங்கன்னா இருக்குது. இங்கே பாருங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா என்ன, இது எக்ஸல். இங்கே பாருங்க, எக்ஸல். இது காலும் பார்த்தீங்கன்னா அதே கலரில் வருது. லாஸ்டிக் வச்சிருக்கு. இங்கே இதுவும் கீழே பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருக்கு கீழே காலுக்கு. இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, ப்ரைஸ் தான் நீங்கள் ஆவோட எதிர்பார்த்துருப்பீங்க. 4160 ரூபா ப்ரைஸ். ஏராளமான கலர்ஸில் இருக்குது. மீடியம், எக்ஸல், சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே இருக்குது. 6XL மட்டுமே இருக்குது. எல்லா கலர்லேயுமே இருக்குது. இந்தியாவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிற கொட்டன் எல்லாம் பியோர் கொட்டன். இங்கே இப்போ இந்த கொட்டன் எல்லாம் நல்ல ரிச்சான கொட்டன், நல்ல லுக்கான கொட்டன். சும்மா நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த கொட்டனை பாருங்க, இந்த கொட்டனோட டிசைனை பாருங்க. இது XXL, சும்மா வேறு லெவலில் இருக்கு. இங்கே பாருங்க, அப்படி ஒரு இது சீக்வன்சி ஒர்க் இல்லை, த்ரெட் ஒர்க். அதாவது பார்த்தீங்கன்னா நூல்களால் ஒர்க் பண்ணியிருக்கு. இங்கே பாருங்க, கழுத்துண்ட டிசைனை பாருங்க, பொடி டிசைனை பாருங்க. சும்மா இது medium, XL, double XL, 3 M, XL, double XL, 3XL, 4XL, 5XL மட்டுமே இருக்குது. பியோர் கொட்டன். இங்கே பாருங்க, இங்கே ஏராளமான கலர்ஸில் கொடுத்து கொண்டிருக்காங்க. இங்கே ஏராளமான கலர்ஸில் இங்கே பாருங்க. இங்கே பாருங்க, இந்த இங்கே கழுத்துண்ட டிசைனை பாருங்க. இங்கே நூல் ஒர்க் பண்ணியிருக்கு, அப்படியே டிசைன் நல்லா இருக்கு. இங்கே இது இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா 5XL. இங்கே பாருங்க, 5XL. இப்படி ஏராளமான கலர்ஸில் பார்த்தீங்கன்னா உள்ள எல்லா கலர்ஸ்லேயும் இருக்குது. சைஸும் பார்த்தீங்கன்னா எல்லா சைஸ்லேயுமே இருக்குது.